கர்நாடகாவிலிருந்து மலேசியாவிலிருந்து வந்த நம்முடைய நண்பர்களே சொந்தங்களே இங்கு கூடியிருக்கின்ற லட்சோ லட்சம் இளைஞர்களே மாற்றத்தை உருவாக்கப் போகின்ற மாற்றத்தை உருவாக்கும் தகுதி திறமை எல்லாவற்றும் கொண்டு வரப்போகின்ற இளைஞர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த மாநாட்டிற்கு வந்து சிறப்பு செய்த சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் சிவபிரகாசம் அவர்களே போன்று ஊழலர்கள் புற வந்து நமக்கு ஆதரவு தவிர கூட இருங்கள் அனைவருக்கும் நீங்கள் அவரோடு எதிர்பார்த்திருக்கின்ற ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன் அது எதுவாகத்தான் இருக்கும் பத்து புள்ளி எங்கே பத்து புள்ளி எங்கே பத்தும் புள்ளி அஞ்சுன்னு சொல்லிட்டு வர கொடுக்குற மாதிரி இல்லை அதனால போராட்டத்தை அறிவீர்கள் அதைத்தான் நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கின்றீர்கள் என்பது எனக்கு தெரியும் நிச்சயமாக போராட்டத்தை அறிவிப்போம் இதுவரை நடந்திராத போராட்டம் அதுவளத்தான் ஆக சொல்லுவாங்க கிராமத்தில் பலன்கள் மயிலே மயிலே என்றால் அது போலாது பிறகு போலாது அடுத்த வார்த்தை நான் நல்ல விரும்பலத்துக்காக நான் எவ்வளவு தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக வெளியிடுவேன் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக உங்களுக்காக இந்த மக்களுக்காக எல்லா சமுதாய மக்களுக்காக முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் போராடி வருகின்ற பாதாடி வருகின்ற போராடி சகாட்டியை வெற்றி பெற்ற தொடர்ந்து உழைத்து வருகின்ற ஒருவன் இந்த ராமதாஸ் இந்தியாவிலே ஜெயபாஸ்கர் எழுதி புஷ்பவனன் குப்பசாமி அவர்கள் பாடு இந்தியாவில் இந்தியாவிலே இதுவரை இது போன்ற ஒரு மனிதரை ஒரு தலைவரை கண்டதாயிரம் நானும் இப்பொழுது கேட்கிறேன் இதுபோன்று முப்பத்தி நாலு வகையான அமைப்புகள் போராட்டங்கள் இடஒதுக்கீடு போராட்டங்கள் சமூக ரீதிக்கான எல்லாம் இந்தியாவிலே வேறு யாராவது ஒரு மனிதர் சேகரிக்கிறாரா யாரும் இல்லை என்னை போன்று யாரும் இல்லை நான் இந்த சமுதாயத்தில் பிறந்ததுனாலே எனக்கு வெளிச்சம் போட்ட வெளிச்சம் போட்டு காட்ட ஆயுள்வே ஊடகங்கள் மறைத்தார்கள் எப்பொழுதும் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனாலும் சொல்லுகின்றேன் என்னை போன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்திய மக்களுக்கு இடஒதுக்கீடாக இருந்தாலும் வேறு சமூக நீதியாக இருந்தாலும் உழைத்தவர் ஒரு தலைவர் நான் என்னை தலைவர் என்று சொல்லிக் கொள்ளவில்லை இந்தியா கண்டதுண்டா என்று பொறுப்புவாமி பாடினாரே யாராவது இருக்கிறார் அப்படி இந்தியாவை இல்லை ஆளுமே இந்தியாவை இல்லை என்னை தவிர நான் இதை திறமையாக சொல்லிக்கொள்ள தயாராக இருக்கிறேன் ஏனென்றால் எத்தனை எத்தனை போராட்டங்கள் வாழ்வில் ஐம்பது ஆண்டு காலமாக இருந்தாலும் தொடர்ந்து உங்களுக்காக உழைத்து வந்தது தொண்ணூற்றி ஐந்தாயிரம் கிராமங்கள் தொண்ணூற்றி ஐந்தாயிரம் கிராமங்கள் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு என்று தமிழ்நாடு என் காணப்படாத கிராமங்களே இல்லை என்று சொல்லி உழைத்தேன் உழைத்த ஒளிவோடி உழைத்தேன் குடும்பத்தை மறந்தேன் ஒளிவோடி உழைத்தேன் ஐந்து நாள் சம்பாதித்து மூன்று ரூபாய் ஊசி போட்டால் டாக்டர் லாக்டர் பிரிஸ் மூன்று ரூபாய் அதை வீட்டிற்கு கொடுத்து விட்டு ஐந்து நாள் சம்பாதித்து சம்பாதித்ததை எடுத்துக்கொண்டு ஒரு ஒரு சென்று கல்லிலும் முள்ளிலும் வரக்கிலும் வாய்க்காலிலும் சாப்பாடு இல்லாமல் தண்ணி வண்ணி இல்லாமல் இரவு பகலாக இந்த மக்களுக்காக பாடுபட்ட பாடுபட்டு வருகிறேன் ஆனாலும் இந்த மக்கள் நன்றியுள்ள மக்கள் நீங்கள் செய்யப்போவதெல்லாம் நாமும் ஒரு முறை தமிழ்நாட்டில் ஆள வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னுடைய பேச்சை நீங்கள் என்னுடைய பேச்சை நீங்கள் நான் ஆளப்போவதில்லை எனக்கு அந்த ஆசையே இல்லை அந்த ஆசை இருந்திருந்தால் நான் இந்தியாவிலே கவர்னராக இருந்திருப்பேன் அல்லது இந்தியாவிலே பல முறை அமைச்சராக இருந்திருப்பேன் தமிழ்நாட்டையும் ஆண்டிருப்பேன் எல்லாவற்றையும் செய்திருப்பேன் ஆனால் எனக்கு அந்த ஆசை எல்லாம் மக்களுக்காக வாழ்ந்தேன் மக்களுக்காக வாழ்கிறேன் உங்களுக்காக வாழ்கிறேன் உங்களுக்காக வாழப் போகிறேன் நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன் தமிழக முதல்வர் தம்பி ஸ்டாலினிடம் நேரே சொல்லியிருக்கிறேன் இந்த ஓமை ஜனங்களுக்காக உங்களை விட்டாலும் வேறு யார் இருக்கிறார் அதனாலே இந்த கோட்டைக்கு சென்று பத்துக்குள்ள பாராடி இருக்கிறார் சொல்லுகிறேன் நீங்கள் எல்லோரும் அனுபவ ஒரு தொகுதியில் ரெண்டாயிரம் இளைஞர்கள் இளம் பெண்கள் ஒவ்வொருவரும் நூறு வாக்குகள் அந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும் ஐம்பது தொகுதிகளில் சாதாரணமாக நாம் வச்சுவிட முடியும் அந்த ஃபார்முலா சாதாரண ஃபார்முலா அதனாலே அதை நீங்கள் செய்யுங்கள் ஆனால் எனக்கு தெரியும் பல பேர் அது மாவட்டமோ ஒன்றியமோ நகரமோ ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் உரைப்பது உழைக்காமல் வேறு எதையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் நம்முடைய ஓய்வறையா உழைப்பாடு சேகரித்தாமல் அடிக்கடி சொல்லுவார் ஒவ்வொரு வன்னியர் வீட்டிலேயும் மாடி வீடாக இருக்க வேண்டும் புச்சி வீடு மாடி வீடாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு அந்த மாடி வெட்டினாலேயே ஒரு கார் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார் இப்பொழுது அந்த நிலையை நான் உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறேன் இங்கே இந்த மாநாட்டு தலைவரை பார்க்க வேண்டும் என்று சுமார் நூற்றி ஐம்பதுக்காரர் வருகிறது எங்கிருந்து வருகிறது ஆக என்னுடைய உழைப்பினாலே என்னுடைய சிந்தையினாலே நான் பட்ட கஷ்டங்களாலே தண்ணி வெள்ளை இல்லாமல் நான் தொண்ணூத்தி அஞ்சு ஆயிரம் கிராமங்களுக்கு என்னுடைய பாதங்கள் பட்டு தேய்ந்து உடம்பு என்றும் நான் தெளிவாக இருக்கிறேன் உறுதியாக இருக்கிறேன் தம்பி ஒரு கையை காட்டு உனக்கு வளைக்கின்றதா என்று சொன்னால் விட்டு விடுது ஐயோ ஐயா உட்டுவோம் என்று சம பேர் கதறி கொண்டு ஓடுகிறார்கள் அவ்வளவு பலமாக இருக்கிறேன் நான் ஏன் மேலும் உங்களுக்கு உரை கதை மேலும் உங்களுக்கு உழைப்பதற்காக உங்களுக்கு நான் உழைக்கிறேன் உழைக்க தயாராக இருக்கிறேன் நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறேன் ஆனால் நீங்கள் உங்களிடம் கேட்பதெல்லாம் ஒரு தங்கை ஓட்டு அக்கா ஓட்டு உங்க அத்தை ஓட்டு பாட்டு ஓட்டு அல்லது அந்த தாத்தா ஓட்டு முடிஞ்சது ஆட்சி பிடித்திலேயே போய் உட்காரம் நாம் எல்லோருக்கும் கொடுக்கலாம் எல்லோரும் வாழ வேண்டும் காலையில் எழுந்ததும் ஒரு மனிதன் இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு மனிதன் தூக்கத்தில் தூக்கத்திலிருந்து எழுந்ததும் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைக்க ஒரே ஒரு மனிதன் ராமதாஸ் இந்த ராமதாஸ் மட்டும்தான் அதாவே சொல்வதில்லை இவ்வளோ நாள் என்னுடைய கேட்சை கேட்டு ஏரிகள் இடையுடைய நம்ம ஆளுங்க நம்ம பொறுப்புகள் இருக்கிறவங்க வேறே வேற எதாவது போயிட்டாங்க இல்லை இருந்தோம் தனியாக நின்று தனியாக நின்று யானை சின்னத்தில் என்று நாலு தொகுதிகளை வெற்றி பெற்றோம் அன்று அன்று நாலு தொகுதிகளை வெற்றி பெற்றோம் என்று கூட்டணியிலே சேர்ந்து இது நமக்கு வெக்கமாக இல்லையா அசிங்கமாக இல்லையா கோபம் வரலையா கோபம் வரலையா வரலையா ஏன்னா அவன் நம்மால் நம்மாலேயே காட்டி கொடுத்துட்டோம் நம்மால் நமக்கே உருவ போடும் என்ன செய்யறது அதனால இனி அப்படி இருக்கக்கூடாது அப்படி நீங்கள் எதாவது இருந்தீர்கள் ஒவ்வொரு உங்கள் ஒவ்வொருவருடைய கணக்கையும் முடித்து விடுவேன் கணக்கையும் முடித்து விடுவேன் என்று சொன்னால் என்ன என்ன அர்த்தம் உங்க பொறுப்புகள் உங்களிடம் இருக்க வேற ஒரு நல்ல பையனை ரியல் எஸ்டேட் செல்போன் வச்சில்லாத ஒரு நல்ல பையனை குடிக்காத பையனை நீ தான் மாவட்டம் நீ தானா எல்லாம் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ என்று பார்க்க மாட்டேன் எம்எல்ஏன்னா தூக்கி கடலில் வீசுறேன் இந்த ரங்க கடல் ஏதாவது கடல் அதோடு அவன் போறான் இந்த ரெண்டு எழு மூணு எழுத்து போட்டு வந்து பழைய இது முடிஞ்ச போய் நம்ம முடிய போகுது அது கூட போட்டு வந்து இருப்பான் ஏனென்றால் உங்களுடைய கணக்கு பார்க்கப்படுகிறது உங்களுடைய கணக்கு உங்களை பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது சும்மா ஏமாச்சிட்டு கோட்டைக்கு போவான் கோட்டைக்கு போவாங்க கோட்டை போய்கிட்டு பார்த்து உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால் தலைவர்கள் எங்க கூட்டணி எங்க கூட்டணி கூட்டணி பற்றி முடிவு செய்வதற்கு நான் இருக்கிறேன் நான் முடிவு செய்வேன் அதை பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட உனக்கு சீட்டு கிடைக்கணும் நீ எம்எல்ஏ ஆகணும்னா ஆலைக்கு ஆலையில இருந்து போய் கூட உழை ஏனென்றால் உன்னுடைய உழைப்பு பற்றிய கணக்கு எடுக்கப்படுகிறது மறைமுகமாக சமூக முன்னேற்ற பண்ணத்தின் மூலமாக எடுக்கப்படுகிறது அதனால இந்த கணக்கில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது காக்கா பொடிச்சா ஒண்ணும்க்க அது உன்னால் கத்து கத்துக்கு ஒா கிடை வச்சுட்டு இனிங்க உழைக்கணும் என் தொகுதியை நான் தக்க வைத்துக் கொள்ளுவேன் அல்லது என் தொகுதி வெறு அதில் வெற்றி பெறுவேன் ஆண்கள் சேர்ப்பேன் அதில் ஒருவர் ஐம்பது ஓட்டு என்று சொன்னால் ஒரு லட்சம் ஓட்டு வெற்றி உறுதி இதை மனதிலே வைத்துக் கொண்டு நீங்கள் செல்லுங்கள் இது போன்ற ஒரு அற்புதமான மாநாட்டை யாராவது எங்கேயாவது நடத்த முடியுமா இருந்து ஐயா என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு விட்டு சொல்லுகின்ற என் உயிரினும் மேலான என் சொந்தங்களை பாட்ட நடத்த உங்களால் தான் உங்களுடைய உழைப்பால் தான் உங்களுடைய சிந்தனையால் தான் இந்த சமுதாயம் வாழ்க்க இனியும் வாழும் வாழுவதற்கு ஐம்பது ஆண்டு காலமாக நான் போராடி வருகிறேன் இனியும் போராடுவேன் ஒரு பொதுக்கோடைய சொன்னேன் என்ன சொன்னேன் என்றால் ஊமல் ஜனங்களுக்கு கோத ஊற்றியாவது காந்தி பழசை காலத்தில் காந்தி கோதூன்றி நடந்தாலே அதுபோன்று கோத நடந்தது இந்த ஊமை தினங்களுக்காக நான் பாடுபட்டு உயிரிடுவேன் என்று முறக்க விட்டேன் அதனாலே சொல்லுகிறேன் வெள்ளிப்பூச்சு வெளி வேஷம் வெளி பெற்று கூட்டி அந்த கூட்டணி இந்த கூட்டணி கட்சிக்குள்ளே கூட்டணி கட்சிக்குள்ளே கூட்டு நடக்காது தம்பி நடக்காது கண்ணு திருப்பிக்கொள்ள இல்லை என்று சொன்ன செல்போன் பண்ணிக்கோ வச்சிருக்கோம் நீ இந்த கட்சியில இருக்கவே முடியாதுல நாலு எம்எல்ஏ கூட்டணியில இருந்து அஞ்சு எம்எல்ஏ ஒருத்த பக்கத்தோட்டுக்காரன் நம்ம கட்சிக்கார இன்னொரு கட்சிக்கார நிக்கல காலவாரணம் தோக்க நிக்கலாம் இது நடக்காது உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்க அதனாலே உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் இல்லை மாற்றுவதற்கு ஒரு பருவம் இந்த ராமதாஸ் நேருக்கான் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் இங்கு ஏமாற்றுவதை நடக்காது காக்கா கொடிக்கிறதை நடக்காது நான் அந்த கோரிசை அப்பக்கம் போனேன் கரட்டே போனேன் மேற்கே போனேன் வழக்கே போனேன் கேட்கே போனேன் என்று சொல்லி ஏமாற்ற முடியாது பொறுப்பாளர்களே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துவா தோட்டத்துக்கு கொண்டு வா நான் பார்க்கிறேன் உங்கள் ஜாதகத்தை கணிக்கிறேன் உலகி உன்னை சனி பக சனி சனி பிடித்திருந்தால் சனி பகவான் உன்னை பிடித்திருந்தால் ஒழுங்கி எத்தனை பேர் இளம் சிங்கங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது அவருடைய பதவிக்கு அந்த பதவிக்கு வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் உழைக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்று துணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நீயும் காலை வாறிக் கொண்டிருக்கிறார் காவை வாரி கொண்டிருக்கிறார் போர்களுடைய காவை வாரி கொண்டிருக்கிறார் இது இனி நடக்காது நடக்க விட மாட்டேன் அதனாலே எனக்கு எண்பத்தி ஏழு ரெண்டு மாதம் முன்னே எண்பத்தி ஏழு வயசு என்ன கழக வயசாகிடுதுன்னு சொல்லி என் மாத சொல்லி என் மாத பார்க்காத என்னுடைய பணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த என் கையை பிடிக்கப்பா நான் இந்த கட்சி அல்லது இந்த சங்கம் ஒரு தனிமனிதனுடைய சொத்து இல்லை என்னுடைய உழைப்பாலே ஐம்பது ஆட்டால் நாசப்பதினால ஐம்பது ஆண்டாம் நான் கடுமையாக உழைத்ததினாலே நான் அப்படி ஆரம்பிக்கும் போது கட்சியோட சங்கம் ஆரம்பிக்கும்போது என்னிடம் பைசா இல்லை ஆனால் நீங்கள் இப்போது சொகுசுக்காரில் வருகிறீர்கள் சொகுசுக்காரிலே வருகிறீர்கள் மகிஷி ஏ கே மணி சொன்ன மாதிரி வீடு இருக்கிறது நல்ல வீடு ரெண்டு மாடி ரெண்டு காலு இருக்குது மகிழ்ச்சி அதுக்காக தான் நான் சொல்லுவேன் ஆரம்ப காலத்திலே சங்கம் வைத்த காலத்திலே சொல்லுவேன் முதல்ல உன் குடும்பத்தை பாரு ரெண்டாவது ஒரு தொழில் செய் மூணாவது கட்சி பண்ணும் இல்லை சங்கம் பண்ணும் என்றும் சொல்லுகிறேன் அதே போன்று செய்யுங்கள் ஆனால் கட்சி உயிர் என்று நினையுங்கள் அப்பொழுதுதான் நம் கோட்டைக்கு போக முடியும் கோட்டையை பிடிக்க முடியும் அதனால் இதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு போகும்போது எண்ணிக்கொண்டு போருங்கள் அவ்வளோதான நம்ம நம்ம தரி நம்ம பதவி அவ்வளோதான ஐயா புனப்போறாது ஐயோ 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 என்று சொல்லிக்கொண்டு போகாதீர்கள் உங்கள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் சாதிக்க முடியும் அவரால் இதை சொல்லி உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி பாதுகாப்பா போவாங்க இப்ப அவர்கள் மொழி பேசும்போது சொன்னார் இருபத்தி பேர் இருபத்தி அஞ்சு பேர் சுற்றாங்களே இறங்குவாங்களே ஐயோ என்று யாரும் சொல்லவில்லை வாழ்வுரை சொன்னா வாழ்வு என்று சொன்னார்களை தவிர இருந்து வருகிற வந்த ரெண்டு அறிவுரை சேர்ந்த ரெண்டு ஒரு என்ன ராஜ்குமார் வரிதா அந்த ராஜ்குமார் சொல்றான் அருள் நம்பிக்கை எனக்கு இல்லை கோவிலுக்கு போய் நான் இன்னும் எவ்வளோ காலம் வாழ்ந்தோம் அவ்வளவு காலத்தில் பாதி பாதி வருஷத்துக்கு ஐயாயிரத்து நான் கொடுக்கிறேன் என்று கீழே கரண்டு என்கிட்ட சொல்லான் எத்தனை பேர் சொல்லுவீங்க எத்தனை பேர் சொல்லுவீங்க ஐயா யோசனை சனி தேசம் அந்த தேசக்குன்னு அவமான அவமான குழந்தைங்க இருக்கான்

உங்களை பற்றி கவலைப்பட்டதுலாம் இப்படி எல்லாம் நினைக்கின்றது இந்த காலத்தில் என்னுடைய ஆசை நாம் ஆள வேண்டும் நாம் ஆழ்வதற்கு அருமையாக உழைக்க வேண்டும் நாம் ஆளு கோட்டைக்கு போகணும் கோட்டைக்கு போடணும் நாங்கள் ஒன்றும் அனுபவின்னு கத்துவேன் கோட்டையில் கோட்டையில் நின்று கத்துவேன் கற்றுக்கு ஆளுமா அதனால் நான் சொல்ல நான் சொன்னதை மறக்காமல்ேற்று ஒழுங்காக கட்சியை வளப்படுத்துங்கள் கட்சியை வளருங்கள் என்னால் உழைக்க முடியாது என்று சொல்வதால் அந்த பதவியை ஏக சொல்லுங்கள் நான் வேறு ஒருவரை நியமிக்க வேண்டும் அதனாலே பத்திரமாக நீங்கள் வீடு செல்ல வேண்டும் என்று கேட்டு இவ்வளோ பெரிய மாநாட்டை யாரால் நடத்த முடியும் எந்த சமுதாயத்தால் நடத்த முடியும் இவ்வளோ பெரிய மாநாடு எண்ணி பார்க்க முடியவில்லை அதனாலே உங்கள் அனைவருக்கும் இந்த மாநாட்டினுடைய வெற்றிக்காக உழைக்க அனைவருக்கும் குறிப்பாக அனுமுகத்திற்கு என்னுடைய ஆராய தெரிவித்து உழைக்கிற நன்றி